அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த சாகா கல்வி மரணமிலா பெருவாழ்வு என்பதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அதிலே தான் இந்த அகவல் வரியை எடுத்துக்கொண்டோம். இந்த சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏக அக்கரப்பொருள் இந்த சற்குருவே. இந்த தரம் என்ன என்பதை பற்றி நானாக ஒரு பட்டியலிட்டேன், ஒரு 10 தரங்கள். அந்த 10 தரத்தையும் இப்போ படிக்கிறதுனா முதல் வகுப்பு, 2 வகுப்பு, 3ஆம் வகுப்புன்னு சொல்கிறோம்ல, அதற்போல் இந்த 10 படிநிலைகளையும் பதநிலைகளையும் கடந்தால் நாம் இந்த சாகா கல்வியை முழுக்களும் படிச்சிட்டோம்னு அர்த்தம். அதனால் இந்த அகவலில் என்ன சொல்லுதுன்னா, சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து, அந்த கற்பித்தனால என்ன கிடைச்சது? ஏகாக்கர பொருள் இந்த சத்குருவே. குரு தானே கற்பிக்க முடியும். அதனால் இங்கே குருவாகவே குரு கற்பித்ததாகவே தான் சொல்லுகிறார். அந்த எல்லாம் எங்கும் நிறைந்திருக்கின்ற அருட்பெருஞ்சோதியாகிய குரு இந்த படி பத நிலைகளையெல்லாம் கற்பித்தது. கற்பித்ததினாலே என்ன விளைவு கிடைத்தது என்றால், ஏகாக்கரப்பொருள், இந்த ஓகாரப்பொருள் உண்மை உணர்த்தப்பட்டது. இதெல்லாம் வரும் பொழுது இந்த ஓகாரப்பொருள், ஓகாரப்பொருள்ங்கிறது பிரணவ மந்திரம், ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தினுடைய உண்மை பொருள் உணர்த்தப்பட்டது. இந்த பிரணவ மந்திரத்தினுடைய உண்மை பொருள் என்பது ஆ ஊ யும் என்று சொல்லுவார்கள். அதாவது அந்த நம்முடைய ஆன்மா, உலக உயிர்கள் எல்லாவற்றிற்கும் உள்ளே உள்ள ஆன்மா, இவை இரண்டுமாக இருந்து விளங்குகின்ற அந்த பதி, இது மூன்றும் ஒன்றேதான். தன்னுடைய ஆன்மாவாக இருப்பதும், ஆன்மாவின் இந்த உயிர்ப்பாக இருப்பதும், இந்த உலக உயிர்ப்பாக இருப்பதும், உலக உயிர்களினுடைய உயிர்ப்பாக இருப்பதும் ஒன்றுதானே. எல்லாவற்றுக்குள்ளேயும் விளங்குவது அந்த அருட்பெரும் ஜோதி மெய்க்கணல், அதுதானே இருந்து எல்லாவற்றுக்குள்ளேயும் இறங்குறது. அதனால் எல்லாம் ஒன்று என்ற அந்த உண்மையை உணர்தல். உலகுயிர் அனைத்தும் தன்னுயிரும் உலகுயிரும் ஒன்றென உணர்ந்து ஏற்றுதல், இறைவனை ஏற்றுதல். இந்த இறைவன் தான் எல்லாமாக இருந்து விளங்குகின்றான் என்பதை நினைத்து ஏற்றுகின்ற அந்த புரிதலை இதான் கற்பித்தல் என்று கூறுகிறார்கள். இந்த தரநிலைகளை நன்கு கற்கும் பொழுது அந்த ஏகாக்கர பொருள் ஈர்ந்தது, எனக்கு கிடைத்தது. அந்த ஒன்று என்ற நிலையை நான் அறிந்து கொண்டேன். கற்பித்து ஏகாக்கர பொருள் ஈர்ந்தது, கிடைத்தது. அந்த எல்லாம் ஒன்று என்ற நிலை எனக்கு கிடைத்தது. அந்த அறிவு எனக்கு துளங்கியது என்று சொல்லுகிறார்கள். இதுவும் சாகா கல்வி தானே. இந்த சாகா கல்வியின் தரத்தை எல்லாம் உணர்ந்ததினாலே எல்லாம் ஒன்று என்ற அந்த ஒருமை, இந்த ஒருமையுடன் உனது திருமலரடி நினை உத்தமர்னு சொல்லுவாங்க. இந்த ஒருமையை நினைப்பவர்கள் தான் உத்தமர்கள். அவர்கள் உறவு வேண்டும் என்று ஐயா கூறுவார்கள். அதனால் அந்த ஒருமை இருந்தால்தான் சகோதர உரிமை வரும். இந்த உயிர்களெல்லாம் நமக்கு சகோதரர்கள் என்ற அந்த உரிமை வரும். அதனால தான் ஒருமை வேண்டும். ஒருமை வந்தால்தான் உரிமை வரும். உரிமை வரும் பொழுதுதான் தயவு முழுமையாக சித்திக்கும். ஒரு உயிருக்கும் உயிர் உயிருக்கும் உள்ள இடை நட்பு, உயிர்ப்பு, அந்த தயவு, இரக்கம் முழுமை வரும். அதனால் இந்த சமய மதங்களெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறத இந்த சமய மதங்கள் இப்படி பிரித்து விடுகிறது. தனித்தனியாக மக்களை பிரித்து விடுகிறது. அந்த பிரிவு எடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் அதெல்லாம் வேண்டாம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு மதமும் ஒரு அடைப்பு, அதோடு நின்றுடுது. அது அடைப்பில்லாமல் எல்லாமும் ஒன்றென உணர்கின்ற அந்த ஓங்கார உட்பொருளை கற்பிப்பது தான் இந்த தரநிலை. அதனால தான் சாகா கல்வியின் தரமலாம் கற்பித்து ஏகாக்கர பொருள் ஈந்தது. இதனுடைய அடுத்த பதிவை அடுத்ததில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.